ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இப்போது இந்த நொடி எனது இந்த வார்த்தைகள் உன் செவிகள் வந்து சேர்ந்தால் நிச்சயம் உன் வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறிவிடும். இதுவே என் சத்திய வாக்கு. என்ன சாயப்பா, எப்போதும் இந்த வார்த்தைகளை தானே கூறுகிறீர்கள், ஆனால் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான எந்த ஒரு வழியையும் காணவில்லை அப்பா என்று கேட்கிறாயா? என்னை ஆறுதல் படுத்துவதற்காக தானே இதை கூறுகிறீர்கள் என்று கேட்கிறாயா? நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறாயா? என் கண்மணியே, நான் உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை. அதே போன்று என் பிள்ளைகள் எல்லோருக்குமான பொதுவான வார்த்தைகளும் இது இல்லை. இப்போது இந்த நொடி நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்காகவே, உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட என் வாக்கு. மீண்டும் என்னை கேட்கலாம், எப்படி சாயப்பா எல்லோருமே தானே இதை கேட்கிறார்கள், இந்த பதிவை கேட்கும் எல்லோருக்குமான பொதுவான வார்த்தைகள் தானே என்று. என் கண்மணியே, ஒன்றை புரிந்து கொள். இந்த உலகத்தில் எனக்கான பிள்ளைகள் என்பது கோடான கோடி பேர்கள். உலகம் எங்கும் என் பிள்ளைகள் வியாபித்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் சற்று யோசித்துப்பார், எனது இந்த வார்த்தைகள் என் பிள்ளைகளுக்கு அனைவருக்குமா போய் சேருகிறது என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் சென்றடைகிறது. அதே போன்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருப்பவர்கள் மட்டுமா எனது இந்த செய்தியை கேட்கிறார்கள் என்று. என் அருகில் இருப்பவர்களும் கேட்பார்கள். நூறு மைல் கடந்து அப்பால் இருப்பவர்களும் இதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறார்கள். இப்பொழுது புரிகிறதா எனது இந்த வார்த்தைகள் எந்த எந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டுமோ என்று என் சங்கல்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே சென்றடையும். யாருக்கு எது நடக்கும் என்று எனக்கு தோன்றுகிறதோ அவர்களில் செவிகளில் இந்த விஷயத்தை சொல்லி செல்வேன். இப்பொழுது இந்த செய்தி உன் கண்களில் பட்டு உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஆம் செல்வமே, இது உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட வாக்கு. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பதில்லை. இப்பொழுது நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன் செவிகளில் சேர்க்க வந்துள்ளேன். இப்படியாக என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நல்லது நடக்கும், கஷ்டங்கள் விலகும், சோதனை காலமும் கர்மாக்களும் முடிந்து விட்டது என்று சொல்வது பொதுவான வாக்கல்ல குழந்தையே. எவரவருக்கு கர்மாக்கள் முடிந்து நல்ல காலம் பிறக்கிறதோ அவரவர் செவிகளில் மட்டுமே எனது இந்த வாக்குகள் சென்று சேரும். குறிப்பிட்ட உனக்கு கூடிய விரைவில் நல்லது நடக்கும் என்று தெரிந்துதான் சொல்கிறேன். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், உன் வாழ்க்கை மாறும் என்று. ஆனால் நீயும் தினமும் இதைதான் சொல்கிறீர்கள், அப்பா எப்போது எனக்கு நல்லது நடக்கும், எனக்கெல்லாம் எங்க நல்லது நடக்கப் போகுது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். அல்லது சாயப்பா பொதுவான வார்த்தைகள் தான் கூறுகிறார் என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். இந்த சாயின் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வாக்குகளும் இதை கேட்பவர்கள் யாரோ அவர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டது. யாருக்காக சொல்கிறேனோ அவர்களை மட்டுமே சென்றடையும். எனவே இந்த சாயை சாதாரணமாக நினைத்து விடாதே. சகலத்தையும் செய்து முடிப்பவன் நான், சகலத்தையும் சாதித்து தருபவன் நான். இந்த சாயை நம்பினோர்கள் ஒருபோதும் சங்கடங்களில் முழுக மாட்டார்கள் என்று உனக்கு நன்றாகவே தெரியும். அவர்களெல்லாம் சர்க்கல்களிலிருந்து மீண்டும் சாதிக்க பிறந்தவர்கள். சந்தோஷத்தை ஆளப் போகிறீர்கள். இப்போது புரிந்ததா எனது வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கிறது என்று? என் வாக்கின் சக்தியை கூடிய விரைவில் அறிந்து கொள்வாய். உன் சாயப்பா தினமும் உன்னோடு மட்டும்தான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். உன் மனதோடு நான் எப்போதும் உரையாடி கொண்டிருக்கின்றேன். நான் எதையும் பொதுவாக கூறவில்லை குழந்தையே, இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன்னை குறிப்பிட்டு உன்னிடம் மட்டுமே கூறிக்கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். இத்தனை காலமாக நீ எதற்காக காத்திருந்தாயோ கூடிய விரைவில் நிறைவேறுவதை நீ மனதார மகிழ்ச்சியுடன் காணதான் போகிறாய். அப்போது தெரியும் இந்த சாயின் வார்த்தைகளின் வலிமை பற்றி. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல், தேவையில்லாமல் மனதை குழப்பிக்கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. உன் சாய் எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் சாய் இருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.